ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இந்த கொள்ளை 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 அழகை பாருங்க. கொட்டி கிடக்கிற முல்லையை பாருங்க. பாருங்க, இன்னுமே பூத்துட்டு இருக்கு. கம்மியாக தான் பூக்குன்னு பார்த்தா இது பூ அறுவடை ஆகிட்டுருக்குன்னு நான் பறிக்கிறதுல எங்கள் மருமக தான் பறிச்சுட்டு இருந்தாங்க. சரி, கம்மியாக தான் பூக்கும் அப்படின்னு பார்த்தேன். வந்து பாருங்கள், எவ்வளோ பூ கொட்டி கிடக்குதுன்னு பாருங்கள். நீங்களே இதோ எல்லாமே அவ்வளோ பூ கொட்டி கிடக்குது பாருங்கள். பூ பூத்துச்சு. நான் ஆஃபீஸ் போயிட்டு இப்போ தான் வந்தேன். எல்லா பூவும் பூத்துட்ருக்கு ஃப்ரெண்ட்ஸ். வாங்க இதை பறிக்கலாம், மொத்த பூவும் பறிக்கலாம் வாங்க. பார்க்குற இடம் எல்லாம் பூக்களாகவே நிறைஞ்சி கிடக்குது ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்க, இந்த ஜாதி மல்லியே பாருங்க, எவ்வளோ கொட்டி கிடக்குதுன்னு பாருங்க. ஃபுல்லாக ஜாதி மல்லி தான். எவ்வளோ ஜாதி மல்லி பூத்துருக்குன்னு பாருங்க. எல்லாம் அரும்பு ஃப்ரெண்ட்ஸ், இவ்வளோ இருக்குது பாருங்க. எல்லாம் ஜாதி மல்லி தான். இது எல்லாமே அறுவடை பண்ணுவோம் வாங்க. இங்கே பாருங்கள், குட்டியாக ஒரு செடி நட்டேன், அதுலேயும் பூத்து குலுங்குதுன்னு பாருங்கள். என்னோடய கையில் எது நட்டனாலும் நல்லா வந்துடுது ஃப்ரெண்ட்ஸ். ப்ரூனிங் பண்ணி விட்டேன் பார்த்தீங்களா? இது எல்லாம் ஃபுல்லாக வந்த பிறகு உங்களுக்கு அப்டேட்டு பண்ண பிறகு எப்படி, அதுக்கு அடுத்து எப்படி அப்படின்றத உங்களுக்கு போடுறேன். அப்போ பாருங்கள், நீங்களும் அதே போல் செஞ்சு நல்லா பூ எல்லா காய்கறிங்க எல்லாத்தையும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும் பாருங்கள். உங்களுக்கு மிளகா செடி, காய்கறி செடியும் நட்டிருக்கேன். இந்த பாருங்கள், மிளகா செடி இருக்குது. இது கத்திரிக்காய் செடி, எல்லா செடியும் இருக்குது. மாதுளை செடி. இது white colour rose, button rose. இது கீழே இருந்தது மாடி மேலே எடுத்து வந்து வச்சேன். நல்லா தழைஞ்சி வந்துட்டுருக்கு. இனிமேல் பூ நல்லா பூக்கும். பட்டன் ரோஸ் ஒயிட் கலர் அது. இங்கே பாருங்கள், ஒரு வாரத்துக்கு முன்னாடி தான் இது பூத்தது. இப்போவும் செம்மையாக பூத்துருக்கு, கொட்டி கிடக்குது இந்த பட்டன் ரோஸு. அது வெள்ளை ஒயிட் கலரு, இது சிகப்பு கலரு. இதில் இந்த பூவில் வச்சு கட்டுறதுக்கு கரெக்டாக இருக்கும்னு சொல்லிட்டு அந்த செடியை நட்டேன். அதுவும் நல்லா தழைஞ்சி வந்துட்டுருக்கு ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள். இப்போ வாங்க இந்த பூவை பறிப்போம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். வாங்க பறிக்கலாம் பூவை.
இப்படி நிறைய நிறைய போட்டு பறித்து எடுத்தோம்னா தான் இப்போது இந்த டைமுக்கு பூவை பறிக்க முடியும். இல்லைன்னா எதுவுமே பண்ண முடியாது. ஃபுல் எல்லா பூவும் அப்படியே இருக்கும், போயிடும். எல்லாம் காலையில் பறித்தோம்னா எல்லாம் மலர்ந்துடும். இப்போவே மலர்ந்துட்டு தான் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஒரு ஒரு கொத்தும் அப்படியே கொத்து கொத்தாக காய்ச்சி தொங்குது, பூத்து தொங்குது ஃப்ரெண்ட்ஸ். நான் அந்த பக்கம் வச்சுட்டு வீடியோ எடுக்கிறேன். நான் தெரியறேன்னா கொஞ்ச நேரம் காட்டலாம், ஃபேஸ் காட்டி போடலான்ட்டு. ஓகேங்களா? எப்பவுமே இப்படியே காட்டுறேன்னா அதனால் சரி கொஞ்ச நேரம் நம்ம ஃப்ரெண்ட்ஸுங்க வந்து.